அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முத நாள் பூ விலை ஏறிட்டதால தமிழ் புத்தாண்டுக்கு முத நாளே வாங்கி வச்சாருங்க ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் வேப்பம்பூ அம்மா வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். வாழைக்காய் பொரியல் மாங்காய் பச்சடி செய்யலாம் அப்படின்னு தோல் சீவி வாழைக்காவை வெட்டி வச்சாச்சு. மாங்காய் வந்து தோல் சீவி செதில் செதிலாக வந்து அரிஞ்சு வச்சுக்கணும். மெலிசும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அது வந்து வேக வச்சு முத தண்ணியில் எடுத்துக்க போகிறோம். ஒரு மிளகாய் கீரி எடுத்துக்கலாம். அதை தண்ணியில் போட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். சைமல்டேனியஸாக பார்த்தீங்கன்னா இது வந்து பயத்தம்பருப்பு சுண்டலுக்கு அந்த ஃபோம் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க, ஹெல்த்துக்கு நல்லது இல்லை அது கொதிக்கும் போது. வெந்த மாங்காவை தனியாக எடுத்து வடிச்சுக்கோங்க. அந்த நீரை தூக்கி எறிஞ்சிடாதீங்க, அதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் நியூட்ரியன்ஸ் இருக்கும். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வண்டல் இருக்கும், அதனால் வெல்லத்தை வந்து வடிகட்டிக்கோங்க. ரொம்ப பதம்லாம் வேணாம், சும்மா தண்ணி ஊற்றி கரைச்சா போதும். கரைச்சிட்டு இப்போ அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கொதி கொதிச்சோடனே தேங்காய் துருவல் வந்து முன்னாடியே நிறையா துருவி வச்சுக்கோங்க, இல்லை மிக்சியில் ஓட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே தேங்காய் துருவல் தேவைப்படும். ஸோ இந்த ரெசிபிக்கு தாளிப்பு சும்மா கடுகும் உளுத்தம் பருப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் வேப்பம்பூ கொஞ்சம் லைட்டாக தாளிச்சு, நான் பச்சையாக இருக்கே அப்படின்றதால அப்படி போட்டாச்சு. ரொம்ப நேரம் இது பண்ண வேணாம், உடனே போட்டுடணும். ஸோ நம்மளோட பச்சடி ரெடி. அடுத்து வாழைக்காய் பொரியலுக்கு தாளிப்பு எப்பயும் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, நம்மளோட வரமிளகாய் வச்சு தாளிச்சுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணணும், நான் கடைசியாக ஆட் பண்ணிட்டேன். வாழைக்காய் வந்து வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வாழைக்காய் வந்து இதில் போட்டுட்டு ஆட் பண்ணிவிட்டு பயத்தம்பருப்பு ஒரு ஊற வச்சது ஒரு கைப்பிடி, இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுருங்க. போட்டு வதக்கிட்டு அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படியே வதங்கினாலே வாழைக்காய் வதங்கிடும். பட் பருப்பு கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் 3 மட்டும் போட்டுக்கணும். 3 போட்டு கொஞ்சம் ஒரு கொதி வந்து அதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி வெந்துடும் வாழைக்காய் பருப்பு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி தேங்காய் துருவல் ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலே தூவி ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரியே முதல் எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ணோடனே சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு தேங்காய் ரொம்ப முக்கியம். அதனால் தேங்காய் வந்து பத்தை போட்டு நீங்கள் மிக்சிலையும் பண்ணிக்கலாம், இல்லை துருவியும் வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். எல்லா ரெசிபிக்குமே தேங்காய் வந்து மோஸ்ட்லி தமிழ் புத்தாண்டில் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். ஸோ சமையல் டைம் ஈஸியாக இருக்கும். இதுக்கும் பாருங்கள். அடுத்து பயத்தம்பருப்பு சுண்டலும் வந்து அப்படி தான். முதல் வந்து தாளிப்பு எப்பயும் போல் பச்சை மிளகா எல்லாமே போட்டு தாளித்து அப்படியே அந்த பருப்பு வேக வச்சதையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ அடுத்து குக்கர் ஒரு சைடு ஏற்றிட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் பருப்பு பாயசம் கேட்டிருந்தாரு, அதனால் அந்த பாயசத்துக்கு வெல்லம் கரைச்சி வச்சுருந்தேன். இது தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் போட்டு தேங்காய் துருவல், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இந்த தாளிப்பு போட்டு தயிர் நல்லா வீட்டு தயிர் வந்து கெட்டியாக இருந்தது, அதை எடுத்து போட்டிங்கன்னா தயிர் பச்சடி ரெடி ஆகிடும்.
ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் பருப்பு சாதத்துக்கு காம்பினேஷன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த தயிர் பச்சடி. ஸோ தயிர் பச்சடி ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா கலரி விட்டுறீங்கன்னா உப்பு போட்டு, அது கல் உப்பு அதனால அந்த கலரில் இருக்குது, அது நல்லா ரெடி பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து பருப்பு வெந்துருச்சு, அதை கரைச்சி வச்ச வெல்லத்தையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா கொதி கொதிக்கட்டும். அப்போ ஏலக்காய் தூள் நல்லா ஒரு இது போட்டுட்டு தேங்காய் துருவுனதையும் போட்டுருங்க. பருப்பு ஒரு பக்கம் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு இது பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுலேயே வந்து நெய் ஊற்றிட்டேன். நெய் ஊற்றி ஒரு இது பண்ணி, ஏன்னா உருக்குன நெய் சாப்பிட்றது தான் நல்லது எப்பயுமே. ஸோ இல்லை சுடு சோத்துல சாப்பாட்டில் வந்து போட்டும் சாப்பிட்லாம். ஈவென்ச்சுவலாக வடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேங்க. 3 பேருக்கு நான் வந்து ஒரு டம்ளர் உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே விடக்கூடாது, அப்படி அரைச்சிக்கணும். அப்படி ஒரு பீட் பண்ணணும். எனக்கு வந்து கேமரா ஹேண்டில் பண்ணிட்டு என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லாததால நான் வந்து இதுவும் பண்ணுறதால என்னால் பீட் பண்ண முடியல. மொதல் இருந்ததுக்கு இப்போ பார்த்தீங்களா ஒரு பளபளப்பாக இருக்கா அந்த தண்ணி. பீட் பண்ண பண்ண அந்த ஹேரை வந்து இது உள்ளே போய் நல்லா புஃப்னு பஃபியாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வடை போட்டு நான் ஃபர்ஸ்ட் ஒரு 4 வடை வந்து வெங்காயம் போடாமல் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதால எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்த வடைக்கெல்லாம் நாங்கள் சாப்பிட வந்து வெங்காயம் போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால ஈவென்ச்சுவலாக வந்து சைட் பை சைட் வடையை போட்டு எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதே மாதிரி இதை வந்து என்னன்னா அரிசி மாவு எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் வெறும் ஆனால் தண்ணி விடாமல் அரைக்கணும். இன்னொன்று கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா நல்லா வந்து உபரி காணும். பட் நம்ம மிக்சி எமர்ஜென்சிக்காக அரைக்கிறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் கம்மியாக தான் காட்டும். பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணணும், கையால் இப்படி நல்லா அடிச்சு விட்டாப்புல பண்ணீங்கன்னா நல்லா புஃப்னு வரும் வடை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வடிகட்டை எடுத்து வச்சிருக்கேன் ரெடியாக. ஸோ அதை போட்டு அதை எடுத்து வச்சுக்கலாம். வடை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பாக தான் இருந்தது, மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா வந்தது இந்த தடவை. சாதம் வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுக்கு நைவேத்தியத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு, தயிர் பச்சடி, பயத்தம்பருப்பு சுண்டல், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், வடை, பாயாசம், பருப்பு பாயாசம், மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் ரசம் வச்சிருந்தேன். இது வந்து பருப்பு தண்ணி மீந்தது இல்லையா, அதுவும் மாங்காய் தண்ணி நான் சொன்னல எடுத்து வேற ரெசிபி, நான் அதுதான் அதை வச்சு ரசம் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். சுவாமியும் கும்பிட்டு நல்லபடியாக மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்கள் குட்டி பாப்பாவோட சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் எப்படி தமிழ் புத்தாண்டு போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.